வணக்கம். மற்றும் ஒரு பதிவினூடாக இணைந்திருக்கின்றோம். நாட்டில் என்னென்ன விடயங்கள் இடம்பெற்றிருக்கின்றது, இல்லாட்டி ஏதாவது ஒரு விடயம் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற விடயத்தை தான் நாம் வழமை போன்று இன்றைய தினமும் உங்களோடு அது சார்ந்த நகர்வுகள் எப்படி இருக்க போகின்றது என்பதை பார்க்க போகிறோம். குறிப்பாக சொல்ல போனால் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சார்ந்து பல விடயங்கள் பேசு பொருளாக நகர்ந்து கொண்டிருக்கின்றது. அதனுடைய பிரச்சார நடவடிக்கைகளாக இருக்கட்டும், இல்லாட்டி ஒரு தந்திரமாக அவர்கள் காய் நகர்த்துகின்ற விடயங்கள், ஒவ்வொரு கட்சிகளும் எப்படி இந்த உள்ளூராட்சி சபைகளை வந்து கைப்பற்றலாம், அதனுடைய நகர்வுகள் கொஞ்சம் வித்தியாசமாக தந்திர ரீதியாக இருக்கின்றது. அதை விட ஒவ்வொரு கட்சிகளில் இருந்து இல்லாட்டி நீண்ட காலமாக இருக்கின்றவர்கள், இல்லாட்டி கடந்த காலங்களில் செயற்பாட்டாளர்களாக இல்லாட்டி அங்கத்தவர்களாக இருந்தவர்கள் வெவ்வேறு கட்சிகளோடு வில வில இணைவது விலகுவது அவ்வாறான செயற்பாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த உள்ளூராட்சி சபையில வந்து இந்த கட்சியோடு சேர்ந்து நாங்கள் கூட்டணி அமைத்து ஆட்சியை கைப்பற்ற சார்ந்து இந்த சபையை நாங்கள் கைப்பற்ற வேண்டும், இந்த அதிகாரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நகர்வுகள் தான் ஏராளமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் நேற்றைய தினமும் கூட கட்டுப்பணங்கள் செலுத்தப்பட்டிருந்தது. வேட்புமனு தாக்கலுக்கான தங்களுடைய செயற்பாடுகள் தொடரும். இன்றைய தினம் இந்த இந்த இடங்களில் நாங்கள் வேட்புமனுக்களை தாக்கல் செய்ய போகின்றோம். நான் நேற்றைய தினம் அவர்கள் பல ஊடக சந்திப்புகளையும் கட்டுப்பணங்கள் வேட்புமனுக்களை தாக்கல் செய்த பின்பு மக்கள் கருத்து மக்களுக்கு கருத்துக்களையும் வெளியிட்டிருந்த தருணத்தை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இதிலும் குறிப்பாக தமிழரசு கட்சியிலிருந்து கடந்த காலங்களில் செயற்பாட்டாளர்களாக இருந்தவர்கள் எல்லாம் தேசிய மக்கள் கட்சியோடு தேசிய மக்கள் சக்தியோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய நிலை இருக்கிறது. என்பிபியோடு சேர்ந்து பயணிக்கின்ற நிலையெல்லாம் ஏற்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அது சார்ந்த காணொலியை நேற்றைய தினம் நாங்கள் உங்களுக்கு பகிரக்கூடியதாகவும் இருந்தது. அந்த பின்னணியில இன்றைய தினமும் புதிய புதியவர்கள் வந்து ஒவ்வொரு கட்சிகளிலிருந்து விலகுகின்ற சம்பவங்கள் அரங்கேறிக் கொண்டிருப்பதை தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இலங்கை தமிழரசு கட்சியின் வடமராட்சி கிழக்கு முக்கிய செயற்பாட்டாளர் அலஸ்டின் ரஜினி என்று அழைக்கப்படுகின்றவர் தமிழரசு கட்சியை விட்டு விலகுவதாக அறிவித்திருக்கிறார். தன்னுடைய உத்தியோகபூர்வ முகநூல் பதிவினூடாகத்தான் இலங்கை தமிழரசு கட்சியை விட்டு வெளியேறுவதாக சொல்லியிருக்கின்றார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் தனது முடிவை அறிவித்துள்ளதா அறிவி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் இந்த விடயத்தை தான் அறிவித்திருப்பதாக சொல்லுகின்றதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. வரவிருக்கின்ற இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் முள்ளியான் வட்டாரத்தில் வேட்பாளரை நிறுத்துவது தொடர்பாக இருந்த முரண்பாடே அலஸ்டின் கட்சியை விட்டு வெளியேறுவதற்கான காரணம் என்று அங்கு சொல்லப்பட்டிருக்கின்ற விடயம் இங்கு பேசு பொருளாக இருக்கிறது. இது சார்ந்து பல நகர்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. இதையும் தாண்டி கரைச்சி பிரதேச சபையில உள்ள இருபத்தி ஒரு வட்டாரத்திலும் போட்டியிடுவதற்காக வேட்புமனுவை முன்னாள் கரைச்சி பிரதேச சபையினுடைய உறுப்பினர் சண்முகராசா ஜீவராசா வந்து தலைமையிலான சுயேட்சை குழுவினர் இன்றைய தினம் காலமே காலையில தாக்கல் செய்திருக்கின்றார்கள். அது சார்ந்த நகர்வுகளோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றது. இதையும் தாண்டி ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளர் பதவியிலிருந்து இம்தியாஸ் பாக்கிர் மகார் ராஜினாமா செய்திருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார். தான் தவிசாளர் பதவியை ராஜினாமா செய்தாலும் தொடர்ந்து ஐக்கிய மக்கள் சக்தியிலேயே இருப்பேன் என்ற விடயத்தை அவர் கூறியிருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இவற்றையெல்லாம் விட எதிர்வருகின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் முற்போக்கு கூட்டணியில் அங்கம் வகிக்கும் தொழிலாளர் தேசிய சங்கம், மலையக மக்கள் முன்னணி மற்றும் ஜனநாயக மக்கள் முன்னணி ஆகிய மூன்று அமைப்புகளும் தனித்துவம் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்தும் போட்டியிட உள்ளதாக மத்திய மாகாண சபை முன்னாள் உறுப்பினரான சோ ஸ்ரீதரன் வந்து தெரிவித்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது தொடர்பில் அவர் பல விடயங்களை சொல்லி இருக்கின்றார். எதிர்வருகின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் அதன் ஒற்றுமையை சிதறவிடாமல் தனித்தும் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்தும் வேட்பாளர்களை களமிறக்க இருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி பதினைந்தில் உருவாக்கப்பட்ட தமிழ் முற்போக்கு கூட்டணி கடந்த பத்து ஆண்டுகளாக அசைக்க முடியாத கூட்டணியாக இருந்து வருவதோடு இதுவரை மூன்று ஜனாதிபதி தேர்தல்களும் மூன்று நாடாளுமன்ற தேர்தல்களும் ஒரு உள்ளூராட்சி சபை தேர்தலை சந்தித்து வந்துள்ளதோடு இரண்டாவது முறையாகவும் உள்ளூராட்சி தேர்தலை போட்டியிட தயாராக இருப்பதாகவும் அங்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. கடந்த ஆண்டுகள்ல நாட்டில் ஏற்பட்ட அரசியல் மாற்றத்தினால தேசிய சக்திகள் கடந்த ஆண்டு கடந்த ஆண்டில் நாட்டில் ஏற்பட்ட அரசியல் மாற்றத்தால தேசிய கட்சிகள் பாரிய சவால்களை எதிர்கொண்டிருந்தன. அதில் தமிழ் முற்போக்கு கூட்டணியும் சவால்களுக்கு மத்தியில மூன்று கட்சிகளுக்கும் மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்றிருக்குது. மக்களின் நம்பிக்கைக்கு ஏற்ப நாடாளுமன்றத்தில் அவர்கள் குரல் கொடுத்து வருகின்றார்கள் என்ற விடயத்தை அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். தமிழ் முற்போக்கு கூட்டணி கொழும்பு, நுவரெலியா, பதுளை, கண்டி, களுத்துறை, ரத்தினபுரி, கேகாலை மாவட்டங்கள்ல சில இடங்கள்ல மலையக மக்கள் முன்னணியின் மண்வெட்டு சின்னத்துல வந்து சில இடங்கள்ல வந்து ஜனநாயக மக்கள் முன்னணியின் ஏணி சின்னத்திலையும் சில இடங்கள்ல தொழிலாளர் தேசிய சங்கத்தினுடைய அறிவாள் சின்னத்திலையும் தனித்து போட்டியிட இருப்பதோடு சில இடங்கள்ல ஐக்கிய மக்கள் சக்தியின் டெலிபோன் சின்னத்துல இணைந்தும் போட்டியிட இருப்பதாகவும் அதுக்கான இணக்கப்பாடுகள் எட்டுப்பட்டு இருப்பதாகவும் சொல்லியிருக்கிறார்கள். இது எல்லாத்தையும் விட கொழும்பு மாவட்டத்துல சகல உள்ளூராட்சி மன்றங்களிலும் ஐக்கிய தேசிய கட்சி யானை சின்னத்துல போட்டியிட இருப்பதாக, சில மாவட்டங்களில் வேறு கட்சிகளுடன் இணைந்து பொது சின்னத்திலும் போட்டியிட இருப்பதாக ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தேசிய அமைப்பாளர் சாகல ரத்நாயக் இந்த விடயத்தை பதிவு செய்திருக்கின்றார். கொழும்பு மாவட்ட செயலகத்தில் நேற்று தினம் கட்டுப்பணம் செலுத்திய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது இதனை தெரிவித்திருக்கின்றார். அங்கு பல விடயங்களை அவர் சொல்லியிருந்ததையும் அவதானிக்கலாம். பலமான குழுக்கள் தேர்தலில் களமிறக்கப்பட்டுள்ளன. முன்னாள் உறுப்பினர்கள் மீண்டும் போட்டியிடுவதோடு புதுமுகங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளது. சில மாவட்டங்களில் வேறு கட்சிகளுடன் இணைந்து வேறு சின்னங்கள்ல போட்டியிட இருக்கிறோம். எனினும் ஐக்கிய மக்கள் சக்தி உத்திகபூர்வமாக எம்முடன் இணையவில்லை. எம்முடன் இணையும் கட்சிகள் மாவட்டத்துக்கு மாவட்டம் மாறுகின்றது. எனினும் சில தொகுதிகளில் பொது சின்னத்தில் சில வேட்பாளர்கள் போட்டியிட உள்ளனர். ஏனைய மாவட்டங்கள்ல வந்து பொதுஜன பெரமுன தவிர்ந்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி போன்றவற்றோடு இணைந்து போட்டியிட உள்ளோம். கொழும்பு மாநகர மேஜர் வேட்பாளர் ஜார் என்பதை விரைவில் அறிவிப்போம் என்ற விடயத்தை அவர்கள் பதிவு செய்திருக்கின்றார்கள். இதையும் தாண்டி தொழிலதிபர் சுலக்ஷன் யாழில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்கள்ல சுயேட்சை குழுக்களை களமிறக்க இருக்கின்றார் என்ற செய்தி வெளிவந்திருக்கின்றது. இந்த சுயேட்சை குழுக்களுக்கும் யாழ் தேர்தல் திணைக்கள அலுவலகத்தில் கட்டுப்பணத்தை செலுத்தி இருக்கின்றார்கள் என்ற பதிவுகளோடும் யாழ்ப்பாணத்திலும் அதிகளவிலான கட்சிகள் கட்டுப்பணத்தை செலுத்தி இருக்கின்றது. வேட்புமனு தாக்கல் சார்ந்த தங்களுடைய நகர்வுகளை மேற்கொண்டிருக்கிறது. சுயேட்சை குழுக்களும் இறங்கி இருக்கின்றது. இதில் முக்கியமான விடயம் யார் இந்த உள்ளூராட்சி சபைகள் சார்ந்து தங்களுடைய அதிகாரத்தை கைப்பற்றப் போகின்றார்கள் என்ற மிகப்பெரிய கேள்விகளோடு தான் இந்த உள்ளூராட்சி தேர்தல் சார்ந்த நகர்வுகள் நகர்ந்து கொண்டிருக்கின்றன என்பதை நாம் இந்த இடத்தில் பதிவு செய்யக்கூடியதாக இருக்கின்றது. உண்மையில் பொறுத்திருந்து பார்ப்போம் யார் இந்த அதிகாரத்தை கைப்பற்றப் போகின்றார்கள். இந்த முறை தேசிய மக்கள் சக்தி தன்னுடைய பலத்தை காட்டப் போகிறது, இல்லாட்டி தமிழரசு கட்சி காட்டு, இல்லாட்டி இருக்கக்கூடிய தமிழ் கட்சிகள் ஏதாவது ஒன்று செய்வார்களா, இல்லை என்று சொன்னால் சுயேட்சையாக நிற்கக்கூடிய பல கட்சிகள் இப்பொழுது தங்களுடைய குரல்களை எழுப்பி வருகின்றார்கள். யாருடைய கைகள் ஓங்க போகிறது, யார் இந்த அதிகாரத்தை கைப்பற்றப் போகின்றார்கள் என்பதையெல்லாம் நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.